அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ. ஆ சொல்லுங்க ஜி, எங்க பேசுறீங்க?
சென்னையில தான் பேசுறேன்.
சொல்லுங்க, என்ன சந்தேகம் உங்களுக்கு?
எனக்கு ஒரு சின்ன வஸ்வாஸ் பிரச்சனை இருக்கு. நான் எப்படின்னா, இப்ப தொலை போறதுக்கு முன்னாடி ஒரு சில
ம்
ஒரு செய்யும் போது அந்த யூரின் ஆஃப் ஆகிற மாதிரி ஒரு.
சொல்றேங்க, சொல்றேன். ஆ அது வஸ்வாசுங்கிறது வந்து உங்களுக்கே தெரியாத வஸ்வாசம் அப்படின்னு சொல்லி, அப்ப அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. ஆஹ் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ஓதிட்டு நீங்க உங்க வேலையை பார்க்கணும். இது ஷைத்தான் வந்து நம்ம உள்ளத்துல போட தேவையற்ற சந்தேகங்கள் வஸ்வாசுங்கிறது வந்து, அதனால அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. நீங்க உதாரணமா சில பேர் பாத்ரூம்லாம் போயிட்டு எல்லாம் பாத்ரூம்லாம் போயிட்டு சுத்தம் பண்ணிட்டு ஒது செஞ்சுட்டு பள்ளியாசலுக்கு போவாங்க. பள்ளி உள்ள போகும்போது ஏதோ ஒரு டிராப்ஸ் ரெண்டு டிராப்ஸ் வந்து யூரின் வந்த மாதிரி ஃபீலிங் வரும். அப்ப அந்த மாதிரி நேரத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை ஃபீலிங்காவே டவுட்டா விட்டுறக்கூடாது. உடனே போய் கன்ஃபார்ம் பண்ணணும். கன்ஃபார்ம் பண்ணி அது உண்மையே அந்த மாதிரி டிராப் எது லீக் ஆயிருக்குதா இல்லையாங்கிறத பார்க்கணும். அப்படி டிராப் லீக் ஆயிருக்குது அப்படின்னு சொன்னா அந்த அது அந்த சிறுநீர் பட்ட உள்ளாடையும் கழுவ வேண்டும், மர்மஸ்தானத்தையும் கழுவணும், அதுக்கப்புறம் திரும்ப வந்து உதவி செஞ்சுட்டு வரணும். அந்த மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் வரும்போதெல்லாம் அது டிராப் வருது, சிறுநீர் வருது அப்படின்னு கன்ஃபார்ம் ஆச்சுன்னா நல்ல டாக்டர் பார்த்தா அதுக்கு மருந்து இருக்கணும். ஆனா டிராப் வர்ற மாதிரி ஃபீலிங் இருக்குது, திரும்ப போய் பார்த்தோம்னாக்கா அந்த மாதிரி எதுவும் டிராப் ஆன மாதிரி தெரியலனாக்கா இதுக்கு பேர் தான் வஸ்வாஸ். இது ஷைத்தான் உள்ளத்துல போடுற ஊச ஊசலாட்டம். இந்த மாதிரி வஸ்வாசுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டு தொழுகையில கான்சென்ட்ரேஷன் பண்ணி தொழுக ஆரம்பிச்சிடணும். இந்த வஸ்வாஸ் வந்து இப்படி ஆரம்பிக்கிற வஸ்வாஸ் தான் எல்லா விஷயத்திலும் சந்தேகத்தை ஏற்படுத்தும். இது பெரிய நோய். இது எல்லா விஷயத்திலும் சந்தேகத்தை ஏற்படுத்தி நம்ம மனதினோட நிம்மதியை கெடுத்துரும், நம்மை சார்ந்தவருடைய மத்தவங்க நிம்மதியை கெடுத்துரும். அதனால இதை வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மாதிரி வஸ்வாஸ் வரும்போது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ஓதணும். குல் குல் இது குல்லுல்லாஹ் அஹத் குல்லது சாரி குல்லது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் ஓதணும். ஆயத்துல் குர்சி ஓதணும். இந்த மாதிரி ஓதி இன்ஷா அல்லாஹ் அந்த வஸ்வாசத்தை தவிர்த்துக்கு முயற்சி பண்ணணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ஹஜ்ரத்.
ஆஹ் எங்க பேசுறீங்க?
ஹஜ்ரத் சேலம்லேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க, என்ன சந்தேகம் உங்களுக்கு?
ஹஜ்ரத், இப்ப கேள்வி என்னன்னா, இப்போ தொப்பி போட்டுட்டு தான் தொழுகணுமா, இல்ல தொப்பி இல்லாம தொழுதாலும் அந்த தொழுகை கூடிடுமா, இல்ல தொழுகையா கருதப்படுமா, இல்ல கட்டாயம் தொப்பி அணியணுமா தொழுகைக்கு?
ம் சொல்றேங்க, சொல்றேன். அதாவது தொழுகைக்கு தொப்பி போடுறதுங்கிறது ஒரு சர்ச்சையாக்கப்பட்டது தமிழ்நாட்டுல தான். அதுவும் கடந்த இருபத்தஞ்சு முப்பது வருஷமா தான் தொப்பியை போட. அதாவது இதுல என்ன பெரிய கூத்துனா, இந்த தொ-, தொழுகைக்கு தொப்பி போட வேண்டியது இல்ல, தொப்பி தேவையில்லை அப்படின்னு பிரச்சாரம் பண்றவரே தொப்பி போட்டுட்டு தான் உட்கார்ந்து பிரச்சாரம் பண்றாரு. அதான் பெரிய வேடிக்கை. அவர் தொப்பி போட்டுக்கிட்டு உட்கார்ந்து பேசுவாரு. ஆனா அதை கேட்கறவங்க அவர்கிட்ட கேட்கிற அளவுக்கு அறிவு இல்லை. ஏங்க தொப்பி போடக்கூடாது, நீங்க நீங்க ஏன் போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு அறிவு இல்லை. அவர் சொல்றது அப்படியே ஏத்து தொப்பி போடாம தொழக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கிட்டாங்க. இல்லைன்னு சொன்னா சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொன்னா, ஹுது ஜீனத்துக்கும் இந்த கொல்லி மஸ்ஜிதின், நீங்கள் பள்ளிவாசலுக்கு போகும்போது ஒவ்வொரு தொழுகையிலும் உங்களை அலங்கரித்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய அலங்கார முறையான அலங்காரங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். தொழுகைக்கு போறதுக்குன்னு ஒரு கண்ணியமான ஆடை இருக்குது, அந்த ஆடை அணிஞ்சுதான் போகணும். அது பேண்டா இருக்கட்டும், டிஷர்ட்டா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், தொழுகைக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது, தொழுகைக்குன்னு கண்ணியமான ஆடை இருக்குது, அந்த ஆடை தான் அணிஞ்சு போகணும். நீங்க நம்ம பள்ளிவாசல பாக்குறோம், பள்ளிவாசல் ரோட்டை பூரா பெருக்கிட்டு வருவோம், கரண்டிக்குள்ள பேண்ட்டை போட்டு ரோட்ல உள்ள நஜீஸ் பூரா அந்த பேண்ட்ல ஒட்டிருக்கோம், அந்த நஜீஸோட அப்படியே பள்ளிவாசலுக்குள்ள வருவான். இல்ல தொழுகும் போது மட்டும் அடிச்சு விட்டுமா, தொழுது வெளியே போகும்போது திரும்ப இறக்கி விடுவான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மா அஸ்ஃபல மினல் கஅபைன் ஃபஹுவ ஃபின்னார், கரண்டைக்கு கீழே இறங்கி ஆடு நரகத்தின் ஆடைங்கிறாங்க. அந்த ஆடையை போட்டுக்கிட்டு இவர் பள்ளிவாசல்ல தொழுவது என்ன தொழுகை அது? இன்னும் சில பேர் பாத்தீங்கன்னா நம்முடைய தொழுகையை கேவலப்படுத்தணும், தொழுகையை அசிங்கமாக்கணுங்கிறதுக்காக வேண்டிய யூத நஸ்ரானிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ட்ரெஸ் தான் என்ன அப்படின்னா டி ஷர்ட் பேண்ட் ஜீன்ஸ். இந்த டி ஷர்ட் ஜீன்ஸ் எப்படின்னு சொன்னா நீ என்னதான் தூக்குனாலும் அது மேல வராது, அது வந்து உங்களோட தொப்புளு கீழே தான், தொப்புளு கீழோட நின்றுருக்கும், அது அவ்வளவுதான். அந்த மாதிரி ரெடிமேடா தச்சிருப்பாங்க. அந்த டி ஷர்ட்டை நீங்க டி ஷர்ட்டை அரைகுறையா போட்டுக்கிட்டு அந்த ஜீன்ஸையும் போட்டுக்கிட்டு நீங்க முன்னாடி சாப்பிட்டு தொழுதீங்கன்னா உங்களுடைய பின்பக்கம் பூரா பின்னாடி உள்ளவங்க தெரியும். உங்களுடைய தொழுகை பாழாகி மற்றவர்களுடைய தொழுகை பாழாகும். இந்த மாதிரி இந்த மாதிரி அசூசைகளில், இந்த மாதிரி அருவருப்புகளில் ஒன்றுதான் தொப்பி போடாம தொழுவது. அதனால பள்ளிவாசல்கள் ஒரு கண்ணியம் இருக்குது, தொப்பி போடுறது ஒரு கண்ணியம் இருக்குது. அந்த தொப்பி போட்டு தொழுவதுதான் பள்ளிவாசலுக்கும் தொழுகைக்குள்ள கண்ணியம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான், உங்களுடைய தொழுகை நேரங்களில் நீங்க உங்களை கண்ணியப்படுத்திக் கொள்ளுங்கள், அலங்காரத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொப்பி போட்டிருக்காங்களா? தொப்பி போடுற சுன்னத்தா? அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொர்க்கத்திலேயே அந்தஸ்தை எங்களுக்கு சொல்லி காட்டினாங்க. சொர்க்கத்திலே அந்தஸ்து இப்படியே உயர்ந்துகிட்டே போகும் அப்படி தலையை தூக்குனாங்க, அப்படியே அவங்களோட தொப்பி பின்னாடி கீழே விழுந்துருச்சு. ஹதீஸ்ல வருது. அப்ப தொப்பி போட்டிருக்க போய் தானே தொப்பி கீழே பின்னாடி கீழே விழுது. ரெண்டாவது ஹஜ்ஜுடைய சட்டங்களை பாத்தீங்கன்னா, ஆண்கள் இஹ்ராம் நேரத்துல ஆண்கள் தலையை மறைக்க கூடாது, பெண்கள் முகத்தை மறைக்க கூடாது. ஆண்கள் தலையை மறைக்க கூடாது, பெண்கள் முகத்தை மறைக்க கூடாது. இது ஷரியத்துடைய சட்டம், ரசூலுல்லாஹி சொல்றாங்க, வலியுறுத்தப்பட்ட சட்டம். ஆண்கள் கையை மறைக்க கூடாது, காலை மறைக்க கூடாது, இடுப்பை மறைக்க கூடாது அப்படிலாம் சொல்லல. ஏன்னா ஆண்கள் அதெல்லாம் மறைக்கிற உறுப்பு அல்ல. அப்ப ஆண்கள் தலையை மறைக்க கூடாதுன்னு என்ன அர்த்தம்? மற்ற நேரத்துல ஆண்கள் தலையை மறைப்பாங்க, தொப்பி போடுவாங்க, தலப்பா கட்டுவாங்க. அதனால நீ மத்த நேரத்துல தொப்பி போடுறதாலும் தலப்பா கட்டுறதாலும் எஹ்ராம் நேரத்துல நீங்க தொப்பியை கட்டிடுங்க, தலையை மறைக்க கூடாது. அதே மாதிரி பெண்கள் முகத்தை மறைக்க கூடாதுன்னு அர்த்தம், மற்ற நேரத்துல மறைச்சிருப்பாங்க, எஹ்ராம் நேரத்துல முகத்தை மறைக்க கூடாது, அதான் அர்த்தம். இந்த மாதிரி சாதாரண சின்ன அறிவுள்ள மக்களுக்கு விளங்கக்கூடிய தெளிவான ஏராளமான ஆதாரங்கள் இருக்கும் பொழுது எங்க இருந்தோ ஒருத்தன் வந்து தொப்பி போட வேண்டாம் அப்படின்னு தொப்பி போட்டுக்கிட்டே பேசின உடனே எல்லாரும் தொப்பி போட வேண்டாம், தொப்பி பைத்தியக்காரத்தனமா நம்ம என்ன அர்த்தம்? அதனால சகோதரர்களே, தொப்பி போட்டு தொழுவுங்கள். நீங்க பள்ளிவாசல்ல தொழுவுங்க, ஜும்மா தொழுதுட்டு தொப்பி போட்டு வெளியே வாங்க. ஒரு பெருங்கொண்ட கூட்டம், கண்கொள்ளா காட்சி, பார்க்க அழகான காட்சி, எதிரிகளுக்கு இஸ்லாத்தை பத்தி முஸ்லீம்களை பத்தி அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய காட்சி. அதனால தொப்பி போட்டு தொழுவுங்க. அது நம்முடைய ஈமானுக்கு வலு சேர்க்கும், நம்முடைய இஸ்லாத்துக்கு வலு சேர்க்கும், முஸ்லிம் சமுதாயத்திற்கு வலு சேர்க்கும். ஆஹ் தொப்பி போடாத தொழுகை கூடாதா அப்படி எந்த சட்டம் கிடையாது. தொப்பி போட்டாதான் தொழுக கூடும், இல்லைன்னா தொப்பி போடாத தொழுகை கூடாது அப்படி எந்த சட்டமும் கிடையாது.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். ஆஹ் எங்க இருந்து பேசுறீங்க? ஹலோ, எங்க இருந்து பேசுறீங்க?
மாலை திருப்பூர்ல பேசுறாங்க.
சொல்லுங்க, என்ன சந்தேகம் உங்களுக்கு?
குர்பானி சம்பந்தமா கேள்வி மௌலானா. இப்ப குடும்பத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆடு போதும், குடும்பமா இருந்தா எப்படி மௌலானா? அப்பா அம்மா இருக்காங்க, பையன் இருக்காங்க, அந்த மாதிரி அவங்க ஃபேமிலி எல்லாம் ஒரே வீட்டுல இருக்காங்களா? ஒரு ஆடு போதுமா, தனித்தனியா?
சொல்றேங்க சொல்றேங்க. அதாவது குர்பானியை பொறுத்த வரைக்கும் சகோதரர் கேக்குறாங்க, ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆடு அல்ல ஒரு ஆள் குடும்ப தலைவர் மட்டும் கொடுத்தா போதுமா, இல்ல ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா குர்பானி கொடுக்கணுமா அப்படின்னு கேக்குறாங்க. குர்பானி யார் மீது கடமைன்னு சொன்னா, யார் வந்து சம்பாதிக்கிறாங்களோ சம்பாதிக்கிறாங்களோ சம்பாத்தியம் இருக்குதோ அவங்க மேல குர்பானி கடமை. உதாரணமா நீங்க அன்றைக்கு குர்பானி அன்னைக்கு பெருநாள் அன்னைக்கு நீங்க உங்களுடைய செலவுகள் போக ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, ஒரு மூவாயிரம் ரூபா அல்லது ஒரு ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்குலாம் இப்ப வந்துருச்சு. ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய் உங்களால செலவழிக்க சக்தி இருந்தால் உங்க மீது குர்பானி கடமை. ஏன் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் சொல்றேன்னா, இன்னைக்கு கூட்டு குர்பானிங்கிறதுலாம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்குலாம் வந்துருச்சு. நீங்க ஒரு ஆட்டை அறுத்தீங்கன்னாக்கா பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இருபத்தாயிரம் ஐம்பதாயிரம் வரைக்கும் போகும். உங்களுக்கு வசதி இருந்தா அந்த மாதிரி ஆட்டை அறுத்து கொடுங்க. இல்ல வசதி இல்லைன்னு சொன்னா குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா மூவாயிரம் ரூபாய் கூட்டு குர்பானியால நீங்க சேர்ந்து உங்களுக்கு கடமை நிறைவேற்றி பார்க்கணும். ஏன்னா குர்பானிங்கிறத நம்ம நினைச்சுக்கிறோம் சக்காத்து மாதிரி பெரிய பெரிய கோடீஸ்வரர் தான் கடமை நினைச்சுக்கிறோம். பெரிய தப்புங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் கடமை இருக்குது. அன்றைய தினத்துக்கு நமக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் செலவழிக்க சக்தி இருந்தா உங்க மேல குர்பானி கடமை. இன்னைக்கு அன்றைக்கு நீங்க ஒரு கிலோ பிரியாணி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் போச்சு. ஒரு கிலோ பிரியாணி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் போச்சு. இன்னைக்கு ரேட் அப்படி இருக்குது. அப்படிங்கும் பொழுது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நம்மளால செலவழிக்க முடியாதா? சோ அதனால குர்பானிங்கிறது எல்லாரும் கொடுக்கணும், எல்லாரும் ஈஸியா கொடுக்கணும். சரி, யார் மீது வாஜிப் அப்படின்னு சொன்னா, ஒரு குடும்ப தலைவர் இருக்காரு, அவரு சம்பாதிக்கிறாரு, குடும்பத்துல மூத்த மகன் சம்பாதிக்கிறாரு, ஆஹ் மத்த பிள்ளைங்களாம் வந்து டிபெண்டா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த குடும்ப தலைவர் மீது கடமை, யார் சம்பாதிக்கிறாரோ அவர் மகன் அவர் மீது கடமை. ஆஹ் டிபெண்டன்ட் மீது அவங்களுக்கு கொடுக்க சக்தி இருந்தா கொடுக்கட்டும், இல்லைன்னா அவசியம் இல்லை. உதாரணமா ஒரு குடும்ப தலைவர் இருக்காரு, அவர் மட்டும் தான் சம்பாதிக்கிறாரு, அவருடைய மனைவி இருக்கிறாங்க, மூணு குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இவர் மனைவிக்கு மூன்று குழந்தைகளுக்குமே குர்பானி கொடுக்கறது சக்தி இருக்குது அப்படின்னு சொன்னா தாராளமா கொடுக்கலாம். இல்லைன்னா குறைஞ்சபட்சம் அவர் மீது கடமை, அந்த கடமையை நிறைவேற்றணும். கொடுக்க சக்தி இருந்தா எல்லாத்துக்கும் கொடுக்கலாம், தப்பு இல்லை. அப்படி கொடுக்க கூடாது, ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆள் தான் கொடுக்கணும் அப்படிலாம் எந்த கம்பல்சரி கிடையாது. அல்லாஹ் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயுமே அப்படி சொல்லல. அதனால ஒரு குடும்ப தலைவர் மீது கடமை, மற்ற குடும்பத்துல மற்ற உறுப்பினர்கள் டிபெண்டன்ட்க்கு அவர் கொடுக்க முடியும்னு சொன்னா தாராளமா கொடுக்கலாம். கொடுக்க முடியலன்னு சொன்னா அவர் மீது உள்ள கடமையை மட்டும் நிறைவேற்றலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
வலைக்கும் சலாம். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
சொல்லுங்க ஜி, எங்க இருந்து பேசுறீங்க? சொல்லுங்க, எங்க இருந்து பேசுறீங்க?
நம்ம வந்து இங்க துபாயில இருந்து பேசுறோம்.
சொல்லுங்க ஜி, என்ன சந்தேகம் உங்களுக்கு?
இப்போ ஒருத்தவருக்கு வந்து குர்பானி கடமையாகி கொடுக்கப்படுது தந்தையின் பேர்ல. அவங்களுக்கு ஏதோ ஒரு உதவியின் காரணமாக அவங்க அதை விடுறாங்க, அவங்களுக்கு ஆப்ரேஷன் மூலியமாக அந்த முடிகள்லாம் எடுக்கப்படுது அப்படின்னு சொன்னா அந்த சமயங்கள்ல வீட்டில் உள்ளவங்க வேற யாராவது பொறுப்பு எடுத்துக்கலாமா, இல்ல அது அந்த அமலுக்கு வேற ஏதாவது சொல்யூஷன் இருக்கா?
சொல்றேங்க. அதாவது சகோதரர் என்ன கேக்குறாங்கன்னா, நம்ம நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்குது. என்ன சந்தேகம்னா, குர்பானி கொடுத்து அந்த ஆட்டையோ மாட்டையோ குர்பானி அறுத்து கொடுக்கறதுக்கு பதிலா அந்த பணத்தை வேற ஏதாவது சதக்காவோ தர்மமோ செய்யலாமா அப்படின்னு கேக்குறாங்க. சோ அது நல்லா புரிஞ்சுங்க. எந்தெந்த அமலை அல்லாஹ்வும் அல்லாஹ் ரசூலும் நமக்கு வரையறுத்து விட்டார்களோ அந்தந்த அமலை தான் அந்தந்த ரீதியில செய்ய வேண்டும். இதுதான் ஷரியத்துடைய சட்டம். அதை விட்டுட்டு நம்ம இதுக்கு பதிலா அதை செஞ்சுக்கலாமா, அதுக்கு பதிலா இதை செஞ்சுக்கலாமா செய்யறதுக்கு நமக்கு எந்த மாதிரி ரைட்ஸும் கிடையாது. ஆஹ் நீங்க சதக்கா பண்ணீங்கன்னா சதக்காவோட நன்மை தான் கிடைக்குமே தவிர குர்பானுடைய கடமை உங்களை விட்டு போகாது. குர்பானுடைய கடமை உங்களை விட்டு போகாது. உதாரணமா நோம்பு ஃபர்துன்னு சொன்னா அது நோம்பு தான் வைக்கணும். அது ரமதான்ல ரமதான்ல தான் வைக்கணும். எனக்கு வந்து ரமதான்ல நான் பிஸியா இருப்பேன், மத்த நாள் நோம்பு வச்சுக்கலாமா அப்படி மார்க்கத்துல அனுமதி இல்லை. அது கதா நோம்புங்கிறது வேற, அசல் நோம்பு என்பது ரமதான் தான் வைக்கணும். இல்ல ரமதான்ல என்னால நோம்பு வைக்க முடியல, அதுக்கு பதிலா நான் இன்னைக்கு உம்ரா போயிட்டு வந்துடலாமா, மார்க்க அனுமதி இல்லை. அதனால எந்தெந்த கடமையை அல்லாஹ் அல்லாஹ் ரசூல் கற்றுக் கொடுத்தாலோ அதை அதை பத்தி தான் செய்யணும். அதனால குர்பானியுடைய கடமையை குர்பானி கடமையாகத்தான் நிறைவேற்ற வேண்டும். அது இல்லாம நான் குர்பானிக்கு மேல ஒரு ஏழை கஷ்டப்படுறாரு, ஒரு கொமர் காரியம், ஒருத்தருக்கு மெடிக்கல் செலவு, ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் இருக்காரு, நான் அவரு கொடுக்கலாமா அப்படின்னா அது கொடுத்தா குர்பானி நிறைவேறாது. அதனால குர்பானி நேரத்துல குர்பானி தான் கொடுக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, துல்ஹஜ் மாதத்திலே முதல் பத்து நாட்களில் நீங்கள் எவ்வளோ பெரிய சிறந்த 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 அமல் செஞ்சாலும் சரி, குர்பானியை விட சிறந்த அமல் எதுவும் கிடையாதுங்கிறாங்க. குர்பானியை விட சிறந்த அமல் எதுவும் கிடையாது. அது வந்து துல்ஹஜ் பத்து நாள்ல செய்யக்கூடிய அமல்களை விட சிறந்த அமல் எதுவுமே கிடையாதுங்கிறாங்க. சோ அதனால இந்த நேரத்திலே இந்த பருவத்திலே செய்வது குர்பானி தான் சிறந்த அமல். அந்த அமலை தான் செஞ்சாகணும். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம். எங்க இருந்து பேசுறீங்க?
நான் சென்னையில இருந்து பேசுறேன்.
சொல்லுங்க, என்ன சந்தேகம் உங்களுக்கு?
நான் நான் மனைவி இஸ்லாத்துக்கு வந்தவங்க.
சரிங்க.
அவங்க வீட்டு சைடு யாரும் வரல.
சரி
இப்ப மாமனார் வந்து சொத்து எழுதி கொடுக்குறாரு.
சரி
மூணு பொண்ணு இருக்காங்க. ரெண்டு பொண்ணுக்கு என் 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 மனைவி இன்னொரு சிஸ்டருக்கு எழுதி கொடுக்குறாரு.
சரி
ஒருத்தங்களுக்கு கொடுக்கல. ஏன்னா அவங்களுக்குள்ள மனஸ்தாபனால அவங்க கொடுக்க விருப்பம் இல்லை.
சரி.
இப்ப வந்து எங்க கிட்ட வந்து அவங்க வந்து ஷேர் கேக்குறாங்க சொத்துக்கு.
ம் உங்களுக்கு ஷேர் கேக்குறாங்களா?
ஆமா, ஏ- ஏன்னா மாமனார் வந்து எங்க கிட்ட எங்களுக்கும் இன்னொரு சிஸ்டருக்கு எழுதி கொடுத்துட்டாரு.
சரி
யார் யாருக்கு கொடுக்கலையோ அவங்க வந்து எ- வேற ரெண்டு சிஸ்டர் கிட்ட ஷேர் எங்க கிட்டயும் கொடுத்தவங்க கிட்டயும் ஷேர் கேக்குறாங்க.
சரி.
இப்ப நாங்க என்ன சொன்னோம்னா, நீங்க வந்து அப்பா கிட்ட தான் போய் கேட்கணும், அவரு தான் எங்களுக்கு பிரிச்சு கொடுத்தாரு.
ம் ம்
இதுல நாங்க எதனா ஹக்கு இருக்கா ஹஜ்ரத் இதுல கொடுக்க வேண்டிய சொல்லி?
சொல்றேங்க சொல்றேன். அதாவது ஷரியத் சட்டப்படி இஹ்திலாஃபு தீனைன் இருந்துச்சுன்னா அங்க வந்து வாரிசு சட்டம் வராது. உதாரணமா வாரிஸ் வாரி ஒரு தந்தை இருக்காருன்னா தந்தைக்கு வந்து அரபில மூரிஸ்ன்னு சொல்லுவாங்க, அவருடைய மகனுக்கு வாரிசுன்னு சொல்லுவாங்க. அத்தாவுடைய மகன் இருக்காருன்னு சொன்னா மகனுக்கு வாரிசுன்னு சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி அத்தாக்கு வந்து மூரிஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்ப தன் மூரிசும் வாரிசும் மதங்கள் மாறுபட்டு விட்டால் அதுல வாரிசு உரிமை சட்டம் வராது. உதாரணமா அத்தா மூரிஸ் வந்து முஸ்லீமா இருக்காரு, வாரிசு வந்து காஃபிரா இருக்காரு. அல்லது வாரிசு மூரிஸ் வந்து காஃபிரா இருக்காரு, வாரிசு வந்து முஸ்லீமா இருக்கிறாரு. அப்படி இருந்தால் அவருடைய சொத்திலிருந்து இவருக்கோ இவருடைய சொத்திலிருந்து அவருக்கோ பங்கு போகாது. இது சரிய சட்டம். இங்க சகோதரர் கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, அவரு உயிரோட இருக்கும் போதே அன்பளிப்பா கொடுக்குறாரு. உயில் எழுதி வைக்க கூடாது. உயில் எழுதுனா செல்லுபடி ஆகாது, கிடைக்கவும் செய்யாது. அன்பளிப்பா கொடுத்துறாரு, பொசிஷன் கொடுத்துறாரு. இருக்கிற சொத்தை பாதியை முந்த மகளுக்கும் பாதி அந்த மகளுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு கொடுத்துட்டாருன்னா அந்த மாதிரி அன்பளிப்பா கொடுத்ததை வாங்கலாம். ஒரு காபிர் வந்து ஒரு முஸ்லீமுக்கு வந்து அன்பளிப்பா கொடுக்குறாரு, அதை தாராளம் வாங்கலாம். அத்தா வந்து முஸ்லிம் நான் முஸ்லீமா இருக்காரு, மகள் முஸ்லீமா இருக்காங்க, அதனால பொசிஷன் கொடுத்து அன்பளிப்பு கொடுத்துட்டாங்க. இந்த வீடு உனக்கு, இந்த இடம் உனக்கு அன்பளிப்பா கொடுத்துட்டாங்கன்னா இது பேர் ஹதியா, இது தாராளம் வாங்கலாம். ஆஹ் அவர் அவர் இறந்ததுக்கு பிறகு பங்கு வைக்கப்படுது, அப்ப இந்த பொண்ணுக்கு பங்கு உண்டாண்டா பங்கு கிடைக்காது. சரி, இப்ப அவங்க வந்து அத்தா வந்து ரெண்டு பேரும் கொடுத்துட்டாரு, மூணாவது உள்ளவங்களுக்கு கொடுக்கல. அது அவர் பண்ண பெரிய அநியாயம். அவங்க அத்தா பண்ணது, மாமனார் பண்ணது பெரிய அநியாயம். அப்படி பண்ணக்கூடாது. சரியத்தை அடிப்படையில் ஒரு முஸ்லீம் அப்படி செய்யக்கூடாது. முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு சரியத்து கிடையாது, சட்டம் கிடையாது, அவங்க செஞ்சுட்டாங்க. சோ நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா மாமனாருக்கு சொல்லி மூணு பிள்ளைங்க இந்த மாதிரி நீங்க ரெண்டு பிள்ளைங்க கொடுக்க முறை இல்ல, இப்ப நமக்கு மட்டும் கிடைச்சி போதும் நம்ம நினைக்கக்கூடாது. நீங்க கொடுக்க முறை இல்லை, அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி நீங்க மூணு பேருக்கு சமமா பிரிச்சு கொடுக்க சொன்னீங்கன்னா அவங்களுக்கு உங்க மேல முகப்பத்து வரும், அன்பு வரும். அதனால் அவர்களும் இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால நீங்க மாமனார்ட்ட சொல்லி எனக்கு கிடைச்சி எனக்கு பங்கு கிடைச்சு அது போதும்பா, மொத்த கணக்கிட்டு போறாங்க அப்படின்னு இல்லாம உங்க மாமனார்ட்ட சொல்லி இது பங்கு வச்ச முறை சரியில்லை, நீ அவங்களும் உங்களை பெத்த மகள் தான், அவங்களும் நீ கொடுத்தா ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் சேர்த்து வாங்கி கொடுங்க. அது சிறந்த முறையா இருக்கும். மத்தபடி அப்படி கொடுக்கணும் எந்த கம்பல்சரி கிடையாது. அப்படி நீங்க சொல்லணும் எந்த கம்பல்சரி கிடையாது. அப்படி கொடுத்துட்டாரு, அதை நீங்க பயன்படுத்திக்கலாமா? தாராளமா பயன்படுத்திக்கலாம். அன்பளிப்பா கொடுத்தா சொத்துல இருந்து வாரிசுங்கிற அடிப்படையில் கொடுத்தாருன்னா அந்த வாரிசுங்கிற சொத்து செல்லாது. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ, அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ வாலைக்கும் சாமிஜி, ஒரு ஒரு ஒரே டவுட் தாங்க.
சொல்லுங்க.
யூடியூப்ல யூடியூப் நம்ம யூடியூப் சேனல் வந்து நம்ம சொந்தமா வச்சிருந்தோம்னா சப்ஸ்கிரிப்ஷன் அடிப்படையில வியூஸ் அடிப்படையில யூடியூப்காரன் ஒரு வருமானம் கொடுக்குறான். அது வர வருமானம் வந்து அள அளவுதான்.
சொல்றேங்க.
ஏற்கனவே இது மாதிரி சொல்லியிருக்கிறேன், யூடியூப் மூலமா வரக்கூடிய வருமானம் ஹலால் அல்ல. ஏன்னு சொன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் அடிப்படையில தர்றது இல்லை அந்த காசு. அவன் யூடியூப் மூலமா தர்ற காசு வந்து அவன் ஒரு விளம்பரம் போடுறான், அந்த விளம்பரத்தை வச்சுதான் அதுல இருந்து வர காசை வாங்கி தான் நமக்கு தர்றான். அந்த விளம்பரம் எந்த மாதிரி விளம்பரமா இருக்கும்? எல்லா ஹராமும் அதுல இருக்கும். சினிமா இருக்கும், லிக்யூர் இருக்கும், சாராயம் இருக்கும், விபச்சாரத்தை பத்தி கூட அது விளம்பரம் பண்ணுவான். அந்த மாதிரி எல்லா அவனுக்கு அதெல்லாம் பத்தி கவலை இல்லை. அவனுக்கு இதை வச்சு நல்லா விளம்பரம் பண்ணணும், அவ்வளவுதான். அந்த விளம்பரத்துல இருந்து வர்ற வருமானத்தை தான் அந்த யூடியூப்ல உள்ள சப்ஸ்கிரைப் வச்சும் ஷேர் தர்றான். கம்பெனிக்காரன் அவன் பாக்கெட்ல தான் எடுத்து தரல. அதனால அவன் ஹராமான விளம்பரங்கள் செய்து அதுல இருந்து வரக்கூடிய காசு யூடியூப்க்கு வரும் பொழுது யூடியூப்ல வரக்கூடிய வருமானம் நமக்கு அனுமதி இல்லை, ஹலால் அல்ல. அந்த நீங்க நாங்க யூடியூப் நடத்துறது மக்களுக்கு போய் செய்தி சேர்ந்துக்கிறதுக்கான சொல்றோம். இது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நான் அல்லாஹ் இருக்கிறதுனால கடந்த ஒரு எட்டு வருஷமா யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கிறேன். அதுல என்னுடைய சேனல் ஒரு லட்சம் வியூவர்ஸ் வந்த நேரத்துல, சப்ஸ்கிரைப் இந்த நேரத்துல கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டான், என் சேனல் வந்து நான் பயான் பண்ண தேச பாதுகாப்புக்கே வந்து இடையூறு ஏற்படும் சொல்லி தடை பண்ணிட்டான், பேன் பண்ணிட்டான். ஆஹ் அப்பவும் ஒரு பைசாவும் யூஸ் பண்றது கிடையாது. இப்ப வந்து மறுபடியும் ஆரம்பிச்சு நம்ம மறுபடியும் அல்லாஹ் இருக்கிறதுனால சப்ஸ்கிரைப் ஆயிட்டு இருக்குது. இப்போ நாங்க ஒரு பைசாவோட யூஸ் பண்றது கிடையாது. யாராவது யாராவது ஏழைகளுக்கு ஏதாவது கொடுத்துறது, மத்த யூஸ் பண்றதுல யூஸ் பண்றது நல்லதல்ல, பேணுதல் அல்ல. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு
வலைக்கும் சலாம். எங்க இருந்து பேசுறீங்க
நான் மெகாஸ்லேருந்து பேசுறேன்.
சொல்லுங்க ஜி, என்ன சந்தேகம் உங்களுக்கு?
நான் வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கடன் இருக்கு.
சரி,
நான் இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆட்குட்டி வாங்கி கொடுக்கலாமா, இல்லை நாற்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கலாம்?
புரியல. நாற்பதாயிரம் கடன் இருக்குது, என்ன சொல்றீங்க?
ஆ, பத்தாயிரம் ரூபாய் கையில இருக்குது. அந்த ஆட்குட்டி வாங்கி குர்பானி கொடுக்கலாமா, இல்லை கடனை முதல்ல அடைக்கலாமா?
ஆ, சொல்றேங்க. அதாவது நாற்பதாயிரம் கடன் இருக்குது, ஆனா பத்தாயிரம் ரூபாய் கேஷ் இருக்குது. அதுக்கு ஆடு வாங்கி குர்பானி தான் கொடுக்கணுமா, இல்லைன்னா நான் வந்து இப்ப கடனை முதல்ல அடைக்கணுமா அப்படின்னு கேக்குறாங்க. முதல் விஷயம் புரிஞ்சுங்க, கடன் எந்த மாதிரி கடன்? ஏன்னா வியாபாரம் கொடுக்கல் வாங்கல கடன் இருக்கும். அது வந்து வியாபாரம் வரும், காசு வரும், பொருள் வரும், மாத்தி மாத்தி கொடுத்து ரொட்டேஷன் ஓடிட்டு இருக்கோம். யாரும் நம்மள விரட்டெல்லாம் முடிச்சிட்டு இருக்க மாட்டாங்க. மத்தபடி நம்ம காசை கொடுக்க சொல்லி ஹக்க பிடிக்கிறாங்க, கழுத்தை பிடிக்கிறாங்க, மரியாதை காசை வைன்னு சொல்லி. அந்த நேரத்துல ஆடவைங்க அறுக்கிறங்கிறது முறை கிடையாது. அந்த கடன்காரர்கள் நம்மளை விரட்டுறாங்க, கடனை கேட்டு வற்புறுத்துறாங்கன்னு சொன்னா அப்ப கடனை தான் முதல்ல அடைக்கணும், அப்புறம் தான் குர்பானி. இல்ல இல்ல சாதாரண கடனை கொடுக்கல் வாங்கல உள்ள கடன் தான் இது, வந்து யாரும் அப்பெல்லாம் கேட்கல அப்படின்னு சொன்னா அப்ப நீங்க வந்து குர்பானி கொடுக்கலாம், குர்பானி கடமை நிறைவேற்றணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். எங்க இருந்து பேசுறீங்க
கரூர்.
சொல்லுங்க, என்ன சந்தேகம் உங்களுக்கு?
கல்யாணம்
கல்யாணம் வாய்ஸ் பிரேக் ஆகுதுங்க, நான் தெளிவா சொல்லுங்க. கல்யாணம் முடிஞ்சு?
ஹலோ, கல்யாணம் முடிச்சு ஒரு மாசம் ஆகுதுங்க.
சரி
இந்த தாம்பத்திய உறவை பத்தி எதை கேட்கலாங்க குறையா?
சொல்லுங்க, என்ன சந்தேகம் சொல்லுங்க.
இல்ல எப்படி நீங்க என்ன மாதிரி ஹலாலான முறையில எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு
ம் நீங்க அது என்ன கேள்வின்னு கேட்டீங்கன்னா நான் சொல்ல முடியும். அதாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றது, அதாவது மாதவிடாய் நேரத்தை சொல்றேங்க. மாதவிடாய் நேரம், அதாவது இப்பதான் திருமணம் முடிஞ்சிருக்குது, ஹலாலான உடலுறவு என்னன்னு கேக்குறாரு. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரெண்டு விஷயங்களை ஹராமாக்கிறான். ஒண்ணு வந்து மாதவிடாய் நேரத்துல உறவு கொள்வது, ரெண்டாவது பின்துவாரத்திலே புணர்வது. இந்த ரெண்டையும் அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். இந்த ரெண்டை தவிர மற்ற எல்லாமே வந்து நமக்கு ஹலாலாக்கப்பட்டதுதான். அதனால ஹலாலான ரீதியில நம்ம வந்து உடல் கொள்வது தப்பு கிடையாது. நீ இதற்கு மார்க்கத்துல எவ்வளவு புத்தகங்கள் வந்துருது, சரியத்துல மறை கூறும் மனக்கோலம், மார்க்கம் கூறும் மனக்கோலம், இப்பெல்லாம் நிறைய புத்தகங்கள் வந்துருது. அந்த புத்தகங்களை படிங்க, அதுல தேவையான அளவுக்கு உங்களுக்கு தெளிவான சட்டங்கள் இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம். என்ன சந்தேகம்? எங்க இருந்து பேசுறீங்க?
நான் திருநெல்வேலியிலிருந்து பேசுறேன்.
சொல்ல, என்ன சந்தேகம் உங்களுக்கு?
ஜக்காத் கொடுக்குறவங்க தான் குர்பானி கொடுக்கணுமா இல்லை எல்லாரும் கொடுக்கலாம்?
சொல்றேங்க. ஏற்கனவே முன்னாடி முன்னாடி கேள்வி பதில சொன்னேன், யாருக்கு குர்பானி கடமை அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு அன்றாட அன்றைய தினம் பெருநாள் தினத்தன்று உங்களால வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவழிக்க முடியும் அப்படின்னு சொன்னா உங்க மேல குர்பானி கடமை. நம்ம குர்பானின்னு உடனே என்ன நினைக்கிறோம்னா, உடனே வந்து ஒரு ஆடு இருக்கணும், ஆடு இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும், முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும், பெரிய கொம்பு இருக்கணும், கொழுத்த ஆடா இருக்கணும். இதெல்லாம் வாஸ்தவம் தான். இதெல்லாம் முதல் தரமான குர்பானி, மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் குர்பானி யாரு கடமைன்னு சொன்னா, நிதானமா இப்ப நீ கூட்டு குர்பானி ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் என்னோட இன்வெர்டர் சார்பா நாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் போட்டிருக்கிறோம். அது வந்து நம்ம ஆஹ் அஸ்ஸாம்ல கொடுக்குறோம். இன்னும் சில பேர் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு எல்லாம் போட்டிருக்கிறாங்க. சோ அந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருந்தாலே உங்களுக்கு குர்பானி கடமை ஆயிடுச்சு. அது ஞாபகத்துல வச்சுக்கணும். கூட்டு குர்பானில சேர்த்து நம்ம கூட்டு குர்பானில சேரணும், பெரிய மாடா இருக்கணும், எட்டு கிலோ கறி எடுத்து வரணும், பத்து கிலோ கறி, அப்படி அவசியம் கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல கம்மி ரேட்ல கூட்டு குர்பானி செய்றாங்களா, அந்த குர்பானியோட சேர்ந்துங்க. சேர்ந்து உங்களுடைய கடமை நிறைவேறினா போதும். அதான் பார்க்கணும், கடமை நிறைவேறினா போதும். அதனால நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் உங்களுக்கு இருந்தா கூட உங்களுக்கு வந்து குர்பானி கடமையாயிடுச்சு. ஜக்காத்து கடமையாகிற அளவுக்கு பத்தே முக்கா பவுன் நகை இருக்கணும், அந்த அளவுக்கு வியாபார பொருள் இருக்கணும், அந்த அளவுக்கு செல்வம் இருக்கணும் அப்படி அவசியம் கிடையாது. அன்றைய தினத்திலே உங்களுக்கு குர்பானி கொடுக்குற அளவுக்கு வசதி இருந்தால் குர்பானி உங்க மேல வாஜிபாயிடுச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ. அலைக்கும் சலாம்.
மௌலானா.
அலைக்கும் சலாம். எங்க இருந்து பேசுறீங்க?
மௌலானா வெள்ளூர் மௌலானா.
எங்க இருந்து?
வெள்ளூர் வெள்ளூர் மௌலானா.
வேலூர்ல இருந்து. சொல்லுங்க, என்ன சந்தேகம் உங்களுக்கு?
ஆ மௌலானா, இப்போ பக்ரீத் வந்து நம்ம ஆடு கொடுக்கறது சிறந்ததா மாடு கொடுக்கறது சிறந்ததா மௌலானா?
சொல்றேங்க சொல்றேன். இங்க மாஷா அல்லாஹ் குர்பானி நேரம் பக்ரீத்ல நிறைய குர்பானி சம்பந்தப்பட்ட சந்தேகங்களே வருது. பக்ரீத்துக்கு வந்து குர்பானி கொடுக்க வந்து ஆடு கொடுக்க சிறந்ததா மாடு கொடுக்க சிறந்ததான்னு கேக்குறாங்க. ஹதீஸ்ல வருது, நீங்க ஆடு கொடுக்கறதுக்கும் ஒரு ஆடு கொடுக்கறதுக்கும் அல்லது ஒரு மாட்டுல ஏழு பேர் ஒட்டகம் அல்லது மாட்டுல ஏழு பேர் கூட்டு சேர்வதற்கும் நன்மையில் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. கறிதான் வந்து அங்க உங்களுக்கு மட்டன் கிடைக்கும், இங்க பீஃப் கிடைக்கும், அங்க வந்து உங்களுக்கு வந்து நிறைய கறி கிடைக்கும், கம்மி கிடைக்கும். இப்படிதான் டிஃபரெண்ட் தவிர மற்றபடி நன்மைகள்ல எந்த டிஃபரெண்ட் கிடையாது. ஆடு கொடுத்தா என்ன நன்மையோ அதே நன்மை தான் ஒரு மாட்டிலே ஏழு பங்காக ஒரு பங்கா சேர்ந்து கொண்டாலும். அதனாலதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், ஆடுதான் கொடுக்கணும் அப்படின்னு எந்த கம்பல்சரி கிடையாது. நம்ம என்ன நினைச்சுக்கணும், குர்பானி கொடுத்தா ஆடுதான் கொடுக்கணும், ஆடுனா எனக்கு இருபதாயிரம் ரூபாய் விலை, என்னால முடியாது, அப்ப குர்பானி எனக்கு கடமையில உட்காந்துடணும். இது பெரிய தப்பு. நீங்க ஆடு கொடுக்க ஆடு கொடுக்குற அளவுக்கு உங்க வசதி இல்லைன்னா மாட்டுல ஷேர் சேர்ந்துங்க. நீ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஷேர் வந்துருச்சு, அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு அளவுக்கு உங்களுக்கு வந்துட்டா கூட உங்களுக்கு குர்பானி கடமை ஆயிடுச்சு. அதனால ஆடு கொடுத்தா சிறப்பா மாடு கொடுத்தா சிறப்பாலாம் ஒண்ணும் கிடையாது, ரெண்டும் ஒரே மாதிரி நன்மை தான். சொல்ல போனா எக்கனாமிக்கலா பார்த்தா மாட்டுல ஷேர் சேர்க்கறது உங்களுக்கு ரொம்ப கம்மி ரேட்டு, ரொம்ப சீப்பா முடிஞ்சிடும், குர்பானி கடமை ஈஸியா முடிஞ்சிடும். அஸ்ஸலாமு அலைக்கும். எங்க இருந்து பேசுறீங்க?
அது தேனி மாவட்டம் கம்பம் வந்துருக்கேன்.
சொல்லுங்க, என்ன சந்தேகம் உங்களுக்கு?
தொழுகையில வந்து சஜினாவிலையும் அத்தகையாத்துலையும் தமிழ்ல துவா கேட்கலாம்.
சொல்றேங்க. சஜிதாலையும் அத்தகையாத்திலையும் தமிழ்ல துவா கேட்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது தொழுகை தொழுகைக்குள்ள ஃபர்லான தொழுகையா இருந்தால் அந்த நேரத்துல ஃபர்லான வாஜிபான தொழுகையில தமிழ்ல துவா கேட்க கூடாது. நஃபிலான தொழுகை சலாத்துல் ஹாஜத்து அந்த மாதிரி தொழுகையா இருந்தா நீங்க த- தமிழ்ல துவா கேட்கலாம். வார்த்தைகளால் அல்ல, மனசுக்குள்ள வார்த்தைகளால் யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு யா அல்லாஹ் அப்படி வார்த்தைகளால் அல்ல. வார்த்தையான அரபி வார்த்தை மட்டும் தான் பேசணும். குரான்ல தொழுகைக்குள்ள தமிழ் வார்த்தையோ மற்ற அரபு தாரும் மற்ற வார்த்தைகள் பேசுவதற்கு மார்க்கத்துல அனுமதி இல்லை. தம் துவா அரபில மட்டும் தான் துவா கேட்கணும், அரபில தான் திக்ரு செய்யணும், அரபில தான் குரான் ஓதணும், அரபில தான் எல்லாமே வார்த்தையால் ஓதக்கூடிய எல்லா வார்த்தைகளும் அரபில தான் ஓதணும். தமிழ்லயோ மற்ற பாஷைகளை சேர்த்து அனுமதி கிடையாது. மனசால கேட்கலாமா? தாராளமா கேட்கலாம். மனசால கேட்கலாம். மனசால நம்ம சத்து தமிழ்ல தொழுகையில துவா கேட்கலாம், தப்பு கிடையாது. வார்த்தைகளால கேட்கறது அனுமதி கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதே சொல்ல மௌலானா.
நீங்க பேசுறீங்க?
மௌலானா சென்னையில இருந்து பேசுறேன் மௌலானா.
சொல்லுங்க, என்ன சந்தேகம் உங்களுக்கு?
மௌலானா, இது இப்ப ஜமாத்தோட தொழுகிறோம், அதுல வந்து இமாமுக்கு தாடி இல்லை, அப்ப அவர் பின்னாடி தொழுவுறது கூடுமா இல்ல கூடாதா மௌலானா? இல்ல தனியா தொழுகணுமா? அங்க தொழுதுட்டு திருப்பி ரிப்பீட் பண்ணலாமா? இல்ல எப்படி மௌலானா?
சொல்றேன் சொல்றேன். அதாவது ஒரு பள்ளிவாசல் இமாம், ஒரு பள்ளிவாசல்ல இமாமா இருக்கிறவரு தாடி இல்லை அப்படின்னா அந்த இமாம உடனே மாத்திரணும். அந்த இமாம உடனே மாத்திரணும். அந்த இமாம ரெகுலர் இமாமா வைக்க கூடாது. அவருக்கு பின்னாடி தொழுவது மக்ரூ ஆயிடும். ஆஹ் பள்ளிவாசல் இமாம் பள்ளிவாசல் ஜமாத் முடிஞ்சிருச்சு, நம்ம பள்ளியில போறோம், யாரோ ஒருத்தர் தொழு வச்சுட்டு இருக்காரு, நம்ம அவருக்கு பின்னாடி தக்பீர் எடுத்து தொழுதுறோம். ரெண்டாவது ஜமாத்தோ மூணாவது ஜமாத்தோ நடக்கு தொழுதுன்னு வைங்களேன். இப்ப தொழுத பிறகு பாக்குறோம் தொழு வைக்கிற ஒரு தாடி இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம தொழுக கூடுமா? தாராளமா கூடிடும். நம்ம திரும்ப தொழுகை தொழணும் அவசியம் கிடையாது, தொழுக கூடிடும். ஆஹ் ரெகுலரா தொழு வைக்கிற இமாம், வளமையா தொழக்கூடிய இமாமே தாடி இல்லாத இருந்தா அந்த மாதிரி இமாம் பின்னாடி தொழுவது மக்கரோ. அவரை வந்து மாத்திட்டு கூடிய சீக்கிரம் நல்ல இமாமா வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு
வலைக்கும் சலாம். எங்க இருந்து பேசுறீங்க?
சார், சிறப்பு பேசுறேன்.
சொல்லுங்க, என்ன சந்தேகம் உங்களுக்கு?
எனக்கு ரெண்டு சந்தேகம் சார்.
சொல்லுங்க.
முதல் சந்தேகம், தொழுகையில ரெண்டாவது ரக்கத்துலயும் நாலாவது ரக்கத்துலயும் என்ன தொழுகிறது? ஒருவேளை ஜமாத்தா தொழும்போது
புரியல புரியல, தெளிவா சொல்லுங்க.
தொழுகை தொழுகையில அத்தையாத்துல உட்கார்றது ரெண்டாவது ரெண்டாவது ரக்கத்துலயும் நாலாவது ரக்கத்துலயும் அத்தையாத்துல என்ன தொழுகிறது?
ஆஹ் அத்தைய
ஜமாத்துல ஒரு ரக்காத் மிஸ் ஆயிடுச்சுன்னா இப்போ மூணாவது அத்தையாத்து வரும்போது அதுல என்ன எப்படி தொழுகிறது? அந்த விளக்கம் தெரியும்.
அதாவது அத்தையாத்துல என்ன ஓதணும்? அத்தையாத்துல அத்தையாத்து ஓதணும். அத்தையாத்துல இல்ல சலவாத்து தையிபாத்து இல்ல அஸ்ஸலாமு அலைக்க ஐயோ வளமையா ஓதக்கூடிய சலவாத்து இது அத்தையாத்துல இல்ல, அந்த அத்தையாத்து துவா வந்து அத்தையாத்துல ஓதணும். கடைசி ரக்காத்துல மட்டும் என்ன பண்ணணும்? சலா சலவாத்து தருது இப்ராஹிம் ஓதணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத்துன்னு ஓதணும் இல்லையா? அந்த இப்ராஹிம் சலவாத்து ஓதணும், துவாவும் செய்யணும் கடைசி அத்தையாத்துல. நடு அத்தையாத்துல வெறும் அத்தையாத்து மட்டும் தான் ஓதணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
சார், நான் சென்னையில இருந்து பேசுறேன்.
சொல்லுங்க, என்ன சந்தேகம் உங்களுக்கு?
சார், நம்மளுக்கு இப்போ என்னன்னா வந்து நம்மளுக்கு உமா வந்து பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க.
சரி,
இதுல நம்ம வந்து ஆஃபீஸ் வந்து இருக்கோம்.
ஆமாங்க.
நம்மளுக்கு வந்து நம்ம கறிக்கடையில வேலை செய்யறோம்.
சரி.
எல்லா பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாரும் என்ன கேக்குறாங்கன்னா, என்ன பண்றாரு மாப்பிள்ளைன்னு கேட்டுட்டு கறிக்கடையில வேலை செய்யற.
ம் ம் ஹலோ ஹலோ, கட் ஆயிடுச்சுங்க, லைன் கட் ஆயிடுச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அலைஹிஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
மௌலானா,
ஆ, எங்க இருந்து பேசுறீங்க?
மௌலானா, நான் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்துல கால் பண்றேன்.
சொல்லுங்க, என்ன சந்தேகம் உங்களுக்கு?
அப்பா மௌலானா, எனக்கு இப்போ கம்பெனி கம்பெனி விஷயமா எனக்கு வந்துட்டு இப்போ சென்னை நான் கம்பெனி சேல்ஸ் மேனேஜரா இருக்கேன்.
ம்
இப்போ எனக்கு சென்னை ஏரியாவும் சேர்த்து கொடுத்துருக்காங்க, அதாவது தமிழ்நாட்டில் மற்ற ஏரியா எல்லாமே.
சரி
ஸோ நான் ஃபேமிலியோட சென்னைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ற மாதிரி இருக்குது.
சரி.
இப்போ தொழுகை பண்ணோம், துவா பண்ணோம், இதை தாண்டி நம்ம நியத்தை வச்சு சதக்கா பண்ணா ஆஹ் இது மாதிரி நல்லது நடக்கணுங்கிற மாதிரி அந்த மாதிரி பண்ணது நடக்கிற மாதிரி இருக்கு மௌலானா.
ம் ஆமாங்க. அதாவது பொதுவாவே நம்ம துவாக்கள் செய்யும் பொழுது சதனை கேட்கறாங்கன்னா, நம்ம வந்து ஒரு வீடு ஷிஃப்ட் பண்றோம் கொள்றோம், நம்ம ஹாஜத்தை நிறைவேற்றுக்கான சதக்காக்கள் செய்யலாமான்னு கேட்கலாம். ரொம்ப கண்டிப்பா செய்யணும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தான நடைமுறை சதக்காங்கிறது. அதாவது நம்ம எந்த தேவையா இருந்தாலும் துவா கேட்டாலும் சதக்கா செஞ்சுட்டு நம்ம அல்லாஹ்ட்ட துவா கேட்டோம்னா அந்த துவா அல்லாஹ் நிறைவேற்றுவான். சதக்கா செஞ்சுட்டு நம்ம அல்லாஹ்ட்ட கேட்டோம்னா அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். ஏன்னா பல நேரங்கள்ல நம்முடைய பாவங்கள் நம்முடைய துவா கபூலாவதற்கு இடையூறா வந்து நிற்கும். நம்ம செஞ்ச பாவங்கள் நம்ம பாவம்னு தெரியாது நமக்கு, அந்த பாவங்கிற ஃபீலிங் கூட இருக்காது, உணர்வு கூட இருக்காது. நம்ம பாடு பாவங்கள் செஞ்சுட்டே இருப்போம். நம்முடைய துவாக்கள் கபூலாகிறதுக்கு வந்து அந்த பாவங்கள் குறுக்கீடா வந்து நிற்கும். அந்த நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸதகத்து துத்ஃபியு கலபர் ரப், சதகா தர்மம் இருக்கிறது உங்கள் இறைவனுடைய ரட்சகனுடைய கோபத்தை தணித்து விடுங்கிறாங்க. அப்ப பாவம் குறுக்க நிற்கும் போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்ம மேல கோபமா இருப்பான். அப்ப சதகா பண்ணோம்னா தர்மம் பண்ணோம்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய அந்த கோபம் கோபத்தை இந்த தர்மம் சதக்கா தணிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்க துவா கேளுங்க, அல்லாஹ் ரப்பல் துவா கபூல் செய்வான். அதனால எந்த துவா செஞ்சாலும் சரி, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சதக்கா செய்யுங்க. சதக்கா செஞ்சுட்டு துவா கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கபூல் செய்வான் இன்ஷா அல்லாஹ். கடைசி கேள்விங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். எங்க இருந்து பேசுறீங்க?
ஈரோடு போறாங்க.
சொல்லுங்க, என்ன சந்தேகம் உங்களுக்கு?
மகனா, கணவன் மனைவி கிட்ட பிரச்சனை வரும்போது அந்த மனைவி வந்து அது அம்மா கிட்ட தான் பேசி சரி விளையாட்டா பேசினதெல்லாம் அவன் அம்மா அப்பா கிட்ட சொல்றாங்க, கூட பிறந்தவங்க சொல்றாங்க.
ம்
அவங்க அதை வந்து என்ன பண்றாங்க, அடிக்கடி வீட்டுல வந்து நோண்டி நோண்டி கேட்கறாங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுட்டு அந்த விஷயத்த வந்து தலாக் வந்து கொண்டு போயிடுறாங்க. அவங்க வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு தெரிவிட்டாங்க, கூட பிறந்தவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டா கூட அந்த பிரச்சனையை பெருசாக்கி தலாக் வரைக்கும் கொண்டு வந்துடுறாங்க. இந்த கணவன் மனைவி உறவு வந்து அதுக்கு மூணாம் நபர் வரலாமான்னு கேட்கறாங்க.
சொல்றேங்க சொல்றேன் சொல்றேங்க.
அதுதான்.
அதாவது முதல்ல சகோதரர் கேட்கிறாரு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை, தாய் தாய்க்கும் பிள்ளைக்குள்ள பிரச்சனை இடத்துல கேள்வியா கேட்காதீங்க. இதனால உங்களுடைய பிரச்சனை தீர்வு வர்றதுக்கு பதிலா பிரச்சனை இன்னும் பெருசாயிடும். அதனால சொல்றேன், நீங்க இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல உங்களுக்கு என்ன இந்த மாதிரி விஷயங்களை வாட்ஸ்அப் நம்பர்ல பேசி அனுப்புங்க. நான் மாமனார் பிரச்சனை இதெல்லாம் வந்து நீங்க பொது வெளியில பேசும்பொழுது உங்க பிரச்சனை தீராது, இன்னும் பெருசா வளரும். அதனால தயவு செஞ்சு மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன், உங்களோட பெருசு கேள்வி நிகழ்ச்சியில கேட்காதீங்க. நீங்க இன்ஷா அல்லாஹ் பொதுவான விஷயங்களை மார்க்க சமம் கேளுங்க, பிரச்சனை விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் வாட்ஸ்அப்ல கேளுங்க. நான் உங்களுக்கு தீர்வு சொல்றேன், தேவைப்பட்ட கவுன்சிலிங் பண்றேன், தனிப்பட்ட முறையில பேசுறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுமோ ஹெல்ப் பண்றேன். இந்த கேள்வி நிகழ்ச்சியில உங்களுடைய பர்சனல் வாழ்க்கையை பத்தி யாரும் கேட்காதீங்க. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நிகழ்ச்சி டைம் முடிஞ்சு போச்சு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த விஷயங்களை பேசணுமோ எந்த விஷயங்களை கேட்டோமோ அதன்படி அமர்ச்சிகளை தௌஃபீக் தந்தருள்வானாக இன்ஷா அல்லாஹ். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இதே மாதிரி பத்து மணிக்கு நம்முடைய கேள்வி பதில் நிகழ்ச்சியில நம்ம இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம எல்லோருக்கும் அருள் புரிய போதுமானவன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.